நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னாக்க, ஜார்க்கண்டில் மோடி மேஜிக், அமோக வெற்றி பெறும் பாஜக. ஓகே, இத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. அதாவது கிரவுண்ட் ரிப்போர்ட் நமக்கு என்ன சொல்லுது, ஜார்க்கண்ட் எலெக்ஷன் வந்துருச்சு, ஏன் வந்து இந்த அளவுக்கு கன்சாலிடேஷன் ஆகுது, இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வனவாசிகள் என்று நாம் கூறும் ஆதிவாசிகள் என்று அவர்களை வந்து கூற வைக்கும் இந்த ரைஸ் பேக் கன்வெர்ட்ஸ். ஓகே, இதுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் அவங்க வந்து இப்ப வந்து நரேந்திர மோடி லீடர்ஷிப்புக்கு பின்னாடி வராங்க, என்ன காரணம் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். ஆனா என்ன அப்படின்னாக்கா ஒரு பயங்கர மாற்றம் ஜார்க்கண்ட்ல. என்னன்னா தனிப்பெரும்பான்மை வரும் அப்படிங்கிறது கருத்து கணிப்புகள். அது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மோடி மேஜிக் இன் ஒர்க் ஜார்க்கண்ட்ல என்னன்னு பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் நண்பர்களே. எப்ப நம்ம லைவ் போனாலும் நீங்க வந்து கலந்துக்கலாம். இதை கேள்விகள் இருந்தா கேட்கலாம். அதோட இல்லாமல் நம்ம நிறைய சர்வீஸ் வேலைகளையும் இன்வால்வ் ஆயிருக்கோம். தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம், சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லித்தரோம். அது தவிர நிறைய சேவை காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது மாதிரிலாம் பல காரியங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் தயவு செஞ்சு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு ஏதாவது நம்ம சர்வீஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னாக்கா நம்ம எடுத்துக்கங்க. ஏன்னா இது எல்லாமே நம்ம ஃப்ரீயா தான் பண்றோம். ஃப்ரீயா பண்ணிட்டு நண்பர்களே நம்ம தானம் எடுத்துக்கிறோம், ஆனா சார்ஜ் பண்ண மாட்டேங்கிறோம். அதனால தயவு செஞ்சு நீங்க நம்மளோட வேலை பிடிச்சிருந்ததுன்னா, நீங்க வந்து சர்வீஸ் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்றது மூலமாகவும், ஓகே, நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டும் இந்த bharatmarg.com போயிட்டு டொனேட் now பட்டனை ப்ரெஸ் பண்ணியோ அல்லது வந்து இங்க வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டோ நீங்க தானம் கொடுக்கலாம். ஓகே நண்பர்களே, இப்ப நம்ம பார்ப்போம் ஜார்க்கண்டில் பிஜேபி, ஓகே, மோடி மேஜிக் எப்படி வருகிறது, ஏன் வருகிறது என்பதை பார்க்க போகிறோம். அயோக்கியர்கள் எப்படி அடித்து துரத்தப்படுகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காமிக்க போறேன் நண்பர்களே. ஓகே, இதை மாதிரி மகாராஷ்டிராக்குள்ளேயும் நம்ம உள்ள போய் பண்ண போறோம். இதெல்லாம் வந்து நீங்க கேள்வி ஓ நம்ம சன் டிவி காமிக்கவே இல்லையே இதை பத்தி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஓகே, அத மாதிரி கேட்கக்கூடிய ஆட்களா இருந்தாக்க கொஞ்சம் இப்படி தலையாட்டுக்கு திரும்பனு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். எலிவேட்டர் மேல போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதனால இந்த ஃபுல் அனாலிசிஸ் உங்களுக்கு இங்கதான் கிடைக்கும். அதனால பாருங்க. ஓகே நண்பர்களே, இங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, முதல்ல இவனுங்க என்ன பண்றானுங்கன்னாக்க, மெயினான பிரச்சனை என்ன ஜார்க்கண்ட்ல, ஜார்க்கண்டோட மெயின் பிரச்சனை வந்து ஊழல், ஊழல்வாதிகள். யாரு ஊழல்? காங்கிரஸ் இருக்கிற இடத்துல ஊழல். இந்த காந்தி என்று தன் பெயரை மாற்றி வைத்துக் கொண்டிருக்கும் இந்த கூட்டம் இருக்கிறதே, இது எங்க போனாலும் ஊழல் தான் உண்டு. அது மாதிரிதான் ஜார்க்கண்ட்லயும் பயங்கர ஊழல். ஓகே, அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னாக்க நண்பர்களே, அதை தவிர என்னன்னு கேட்டீங்கன்னாக்க பங்களாதேஷி இன்ஃபில்ட்ரேஷன். ஓகே, இத பார்த்தா நீங்க ஆச்சரியப்படாதீங்க. தமிழ்நாட்டுல இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்க சென்னை சைடு வந்தீங்கன்னா இந்த வண்டலூர்ல இருந்து எங்க பார்த்தாலும் ரோஹிங்கியா தான். நம்ம ஆளுக்கு புத்தி கிடையாது ஹிந்துவுக்கு. இவன் என்ன தெரியுமா பண்ணுவான், ஓ இந்த வேலைக்காரிய வச்சாக்க இவ வந்து 1500 ரூபா கேக்குறா, ஆனா இந்த வேலைக்காரிய வச்சாக்க யாரு ரோஹிங்கியா வச்சாக்க 800 ரூபா தான் கேக்குறா அப்படின்னு அவனுக்கு கொடுக்கான். உங்க வீட்டை பத்தின எல்லா டேட்டாவும் மசூதிக்கு போயிட்டு இருக்கு, ஞாபகத்துல வச்சுங்க. இதே மாதிரிதான் இஸ்ரேல்ல ஆச்சு. ஓகே, அதே மாதிரி நிறைய பேரு வந்து ரோஹிங்கியால தமிழ்நாட்டுல வந்து செட்டில் ஆயிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து இந்த இந்தி கூட்டணி இருக்கிறதோ அங்கெல்லாம் தான் இவங்க செட்டில் ஆகிற இடங்கள். அப்ப அதே மாதிரி இங்க வந்து ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட்ல சுரேனோட கவர்மெண்ட் அங்க வந்து செட்டில் ஆயிட்டு, ஓகே, JMM என்று கூறப்படும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஓகே, இத வந்து இப்ப ஜெயில இருந்து அது முதல்வர் இப்பதான் திரும்பி வந்து முதல்வர் ஆயிருக்காரு. ஓகே, பெயில்ல வந்ததுக்கு அப்புறம் இப்ப அங்க வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்க, அங்க இருக்கிற பெண்களையும் எல்லா இடத்துலயும் அவனுக்கு பண்றது என்னன்னா பெண்களையும் நிலத்தையும் திருடுவது, களவாடுவது. எப்படி அப்படின்னாக்க இந்த ஆதிவாசிகள் வந்து நண்பர்களே, நான் வந்து ஆதிவாசி கஷேத்திரத்துல நான் வேலை பார்த்திருக்கேன். நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்கு நான் இப்ப சொல்லுவேன், நான் வந்து மத்திய பிரதேஷ்ல ஊட்டியில படுகாஸ் கூட இருந்திருக்கேன். ஓகே, அடுத்தது இப்ப வந்து நான் வந்து மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய இந்த ஆதிவாசி பெல்ட், வனவாசி பெல்ட், அது தவிர சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் எல்லா இடத்துக்கும் நான் இப்ப போயிட்டு இருக்கேன் ட்ரிப்ல. ஓகே, போயிட்டு அவங்க கூட இருந்து அங்கிருந்து நான் உங்களுக்கு லைவ் பண்ணுவேன். எதுக்காக நான் இது சொல்றேன்னா, இவங்க கூட இவங்க கலாச்சாரத்திலாம் நான் வந்து பழக்கப்பட்டிருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன அப்படின்னாக்கா, இவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட்டான மக்கள். இவர் அதனால்தான் இந்த கிறிஸ்துவ கூட்டம் இருக்கு, இவங்களை வந்து கன்வெர்ட் பண்ணி, ஓகே, ஹிந்துவை பத்தின ஹிந்துனா அது, ஹிந்துனா இது என்ன, நேச்சுரல் வர்ஷிப்பர். இவங்க யாரு? Natural worshipper. நமக்கு அவங்களுக்கு என்னையா வித்தியாசம்? நான் வந்து எங்க சேனல்ல பாத்தீங்கன்னா நம்ம சூரிய பூஜையை பத்தி பேசுறோம், சந்தியாவந்தனத்தை பத்தி பேசுறோம். நம்ம கோயில்கள்ல போனாக்க மூலம் இருப்பது மரம். ஓகே, மரத்தை சுத்தி தான் நம்ம வந்து பிரகாரம் பண்றோம். நம்மளும் நேச்சுரல் வர்ஷிப்பர்ஸ் தான். இதனால இவங்களுக்கு ஆதிவாசி என்று இவங்களை கூறுவது தவறு. ஏன்னா இங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே இங்க இருந்தவங்க தான். நகரவாசி, கிராமவாசி, வனவாசி என்றுதான் நம்ம காலகட்டங்கள்ல இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னாக்க இங்க கிருஷ்ணர் வந்து கல்யாணம் பண்ணிட்ட ருக்மணி தாயார், ருக்மணி தாயார் வந்து வனவாச கஷேத்திரத்திலிருந்து வராங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்க பீமன் கல்யாணம் பண்ண ஹிடும்பா வனவாச கஷேத்திரம். ஓகே, மூணாவது ஹிமாச்சல்ல போனீங்கன்னா அவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன் ஹிடும்பா அம்மாவுக்கு. ஓகே, இன்னொன்னு என்ன, அர்ஜுனனோட ஒய்ஃப், ஓகே, அவளும் வந்து மணிப்பூர்ல இருந்து வந்த ஒய்ஃப், அவளும் வந்து வனவாச கஷேத்திரத்துல தான் வந்தது. சோ இது மாதிரி வந்து நம்ம இதுல வந்து நகரவாசிகள், கிராமவாசிகள், வனவாசிகள் என்று இருந்ததை தவிர இந்த ஆங்கிலேயர்கள் வந்து இதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் தவிர, ஏன்னா இவங்க வந்து எப்ப யாருமே இவங்களை ஆதிவாசின்னு சொல்லல, வனவாசிகள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனால்தான் சங்க பரிவாரத்துல வந்து இந்த உலகத்திலேயே அதிகமான மக்களுக்கு சேவை செய்யும் ஓகே வனவாசி கல்யாண் கேந்திரா என்று அழைக்கப்படும் அந்த ஆர்கனைசேஷன் எல்லா இடத்துலயும் இங்க இருக்காங்க. ஓகே, நான் அவங்க கூட தான் வாலண்டியர் பண்ணிருக்கேன் நான். ஓகே, சோ இப்ப இந்த வனவாசிகள் இருக்காங்க, ரொம்ப மனசு வந்து அப்படியே இலகின மனசு. ஓகே, நான் அதை பத்தி தனி வீடியோ பண்றேன். இப்ப வந்து எலெக்ஷன் பத்தி நம்ம பேச போறோம். இதுல வந்து என்னன்னாக்க, இங்க வந்து குடியிருந்து இந்த பெண்களை தூக்கி கொண்டு போவது. ஓகே, அக்கா தங்க இப்படி ஒண்ணுதான் 4 கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, அக்கா தங்கைகளை கூட்டு போயிடுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இப்ப என்னன்னாக்க அங்கெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. என்னன்னாக்க இந்த ஆதிவாசி கஷேத்திரங்களில் வெறும் ஆதிவாசிகள் தான் நிலம் வாங்கலாம், ஏன்னா இவங்களோட கல்ச்சரை யாரும் டெஸ்ட்ராய் பண்ணிடக்கூடாது என்பதற்காக அது மாதிரி ரூல் இருக்கு. ஆனா இந்த அயோக்கியர்கள் அங்க வந்து இந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணுங்களை வந்து எலெக்ஷன்ல நிக்க வச்சு பின்னாடில இருந்து ஆட்சி புரியறது. இதை தவிர வந்து பாத்தீங்கன்னாக்க இத வந்து அவங்க பேர்ல நிலம் வாங்கிட்டு பின்னாடி அடிச்சு உதச்சு இது பண்ணிட்டு இவங்க பேர்ல மாட்டிட்டு அப்புறம் தலாக் கொடுத்துறது, இது மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதனால அவங்க வந்து பயங்கர எதிர்ப்புல இருக்காங்க. இப்ப காங்கிரஸ் பார்ட்டி, இந்த அயோக்கிய பார்ட்டி இருக்கு, இண்டி கூட்டம் இருக்கு, அவன் என்ன சொல்றான்னாக்க, நீ வந்து உனக்கு வந்து நான் வந்து சிட்டிசன்ஷிப் பார்க்காம நீ யாரா இருந்தாலும் உனக்கு வந்து உதவித்தொகை கொடுப்பேன் அப்படிங்கிறான். யாரா இருந்தாலும் வனவாசி சேத்திரத்துல. ஓகே, இப்ப இது ஒரு புறம் இருக்கு. அதாவது அவன் என்ன பண்றான்னா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ உள்ள இப்ப வந்து நிறைய இடத்துல என்ன ஆச்சுன்னா, இந்த சுரேன் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்குனாக்க, இப்ப JMM Congress government என்ன பண்ணிருக்குனாக்க, பல பள்ளிக்கூடங்கள்ல வந்து வெள்ளிக்கிழமை விடுமுறை, இவன் வந்து நமாஸ் பண்ண போறானுங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்ப ஆனா அமித்ஷாவும் மோடியும் பண்ண வந்து விஷயம் என்ன, நம்ம கூட வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் விவேகானந்த் நார்த்தம் இருந்தாரு, பாரத் மார்க்ல நம்ம வீடியோ பண்ணிருக்கோம். இவரே வந்து ஆதிவாசி வன்வாசி கஷேத்திரத்துல இருந்து தான் வராரு, வன்வாசி பரிவாரத்துல இருந்து வராரு. சோ நம்ம இவங்க கூட டிஸ்கஸ் பண்ணோம். என்ன அப்படின்னாக்க, அமித்ஷாவும் மோடியும் இந்த பெண்களை களவாடும், நிலங்களை களவாடும் இந்த கயவர்களுக்கு ஒரு இது கொடுத்தாச்சு, அல்டிமேட்டம் கொடுத்தாச்சு. என்ன அப்படின்னாக்க, இனிமே இவனுங்களுக்கு வந்து எப்படி இவன் இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து ஆன்டி இன்ஃபில்ட்ரேஷன் லா கொண்டு வந்து இந்த பெண்களை கல்யாணம் கொண்டு ஏமாத்தும் இந்த கயவர்களை எட்டி உதைக்க போகிறார்கள். திரும்ப இப்ப வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து இப்ப எல்லாரையும் வந்து முத நாள்லயே கிட்டத்தட்ட மில்லியன் பீப்புள் ஓகே எல்லாம் டீபோர்டேஷன் நடக்க போகுது. அதே மாதிரி இப்ப பாரதத்திலும் ஆரம்பிக்க போகிறது. ஏன்னா இத்தனை நாள் அமெரிக்கால வந்து எதிரியோட ஆட்சி இருந்தது. ஓகே, சோ அதனாலதான் ராகுல் காந்தி அங்கங்க போயிட்டு வந்துட்டு இருந்தான். ஆனா இப்ப வந்து இது மாதிரி இவங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இங்க இருந்து இருக்கிறவங்கள வந்து கிளியர் அப் பண்ணி இப்ப வந்து இந்த வெள்ளக்கார கூட்டம் கிறிஸ்துவ மிஷினரி வந்து ஒரு பக்கம் கிறிஸ்துவ மிஷினரி, இன்னொரு பக்கம் ஜிஹாதி கூட்டம், இப்படிதான் இருந்து இவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஓகே, இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப வந்து அந்த வனவாசி கூட்டங்கள் ஏன் வந்து பிரதம மந்திரி மோடியை நம்புகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னாக்க, நம்பர் 1, இந்த தேசத்தில் வனவாசிகளுக்காக முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது பிரதமர் மோடி தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு பிரதமர் மோடி வரும் வரை தமிழகத்தில் திருவள்ளுவரை பத்தியோ பாரதியை பத்தியோ ஒருத்தன் கூட பேசினது கிடையாது. நான் வந்து எப்பயுமே சொல்லுவேன், தமிழகத்தோட வீர வரலாறு, தமிழகத்தின் வீர சுதந்திர வரலாறு எதுவுமே நம்ம ஹிஸ்டரி புக்ல நார்த்ல கிடையாது. ஏன்னா இவனுங்க வந்து தமிழ்நாட்டை ஒரு பொருட்டாவே இது பண்ணல. யாரு இத்தனை நாள் இருந்தவனுங்க. இப்ப பிரதம மந்திரி மோடி வந்ததற்கு அப்புறம்தான் தமிழ்நாட்டோட பெருமை எங்க பார்த்தாலும் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஓகே, அதே போல இப்ப இந்த வனவாசிகள் இருக்காங்களே, இவங்க எவ்வளவு சுதந்திர போராட்ட இதுல பண்ணிருக்காங்க தெரியுமா? மத்திய பிரதேஷ் எலெக்ஷன் அப்ப நான் வந்து மத்திய பிரதேஷ் இந்தூர் சைடு இருக்கிற வனவாசி பெல்ட்டுக்கு போயிருந்தேன். அங்க வந்து மாமா தாந்தியா என்று கூறப்படும் அவருக்கு வந்து பெரிய ஒரு மெமோரியல் கட்டியிருக்காங்க. ஆனா அந்த மாமா தாந்தியா யாருன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு வனவாசி கஷேத்திரத்தை சேர்ந்த ராபின்ஹுட். இந்த வெள்ளைக்காரன் எல்லாம் அடிச்சு கொண்டுட்டு அவன்கிட்ட இருக்கிறத கொண்டு வந்து இங்க இருக்க பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, சமூகத்துல இருக்க பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, ஏதாவது நல்லது கெடுதல் பண்றது, இதெல்லாம் பண்ணதுனால அன்போட அந்த பெண்கள் அவரை மாமா என்று அழைத்தார்கள். ஓகே, மாமான்னா யாரு? அம்மாவோட தாய், கூட பிறந்தவர், ரைட்? அப்படிங்கிற முறையில் அழைச்சதுனால அவருக்கு மாமா தாந்தியா என்று பெயர். இந்த நவம்பர் 15 மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நண்பர்களே, பகவான் பிர்சா முண்டா என்று கூறப்படும் இவர் பெரிய சுதந்திர போராட்ட வீரர். ஆனா இவரை பத்தி எல்லாம் கிடையாது. அதை மட்டும் இல்ல, இவங்க அப்பா அம்மா கிறிஸ்துவர்களாக கன்வெர்ட் பண்ணப்பட்டார்கள் இந்த கிறிஸ்டியன் மிஷினரினால. ஆனா அதை எதிர்த்து நான் சனாதனி, சனாதனியாகத்தான் வாழ்வேன் என்று வந்தவர் பகவான் பிர்சா முண்டா. ஓகே, அவர் வந்து அவரை வந்து இவனுங்க வந்து இந்த வெள்ளைக்காரனுங்க என்னென்னலாம் கொடுமை பண்ணி பீரங்கி வச்சு எப்படி தகர்த்தார்கள் என்பதெல்லாம் பெரிய கதை. அதை பத்தி நம்ம ஒரு பெரிய வீடியோ பண்ணுவோம். ஆனா அதற்கு அந்த அவரோட ஜனம் தினமான இந்த நவம்பர் 15 ஓகே, இத வந்து வனவாசிகளின் கௌரவ தினம் என்று கொண்டாடும் பெருமையோடு கொண்டாடுவது மோடி அரசாங்கம். அதை கொண்டு வந்து 2014. ஓகே, சோ இத மாதிரிலாம் பல நல்ல காரியங்கள் செய்தது. அதை மட்டுமல்லாமல் முதல் முதலில் வனவாசி பெண்ணை பாரதத்தின் ஜனாதிபதியாக உட்கார வைத்து அழகு பார்த்தவர் பிரதமர் மோடி என்பதாலும் இங்க வந்து ஒரு பெரிய ஒரு அட்ராக்ஷன் மோடிக்கு. அது தவிர இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரிசாவோட முதல் மந்திரி யாருன்னு பார்த்தா வனவாசியில இருந்து வந்தவர். ஓகே, அதே மாதிரி சத்தீஸ்கரோட முதல்வர் யாருன்னு கேட்டா சத்தீஸ்கர் வந்து வனவாசி கஷேத்திரம். ஆனா அங்க இன்னி முடிய வந்து வனவாசி வந்து இதுவா இருந்ததில்லை, எது முதல்வராக இருந்ததில்லை. அப்படி இருக்கும்போது முதல்வராக அங்கு வனவாசி ஒருவரை உட்கார வைத்து அழகு பார்த்ததும் மோடிதான். இப்படி இருக்க இதனால வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க இவங்களோட நம்பிக்கை அதனால ஏன்னு கேட்டீங்கன்னாக்க மத்திய பிரதேசம் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், மத்திய பிரதேசம் எடுத்தால் இப்ப அங்க வந்து வனவாசிகள் ஓட்டு வந்து பிஜேபிக்கு தான் போயிருக்கு எல்லாம். ஓகே, இதுல வந்து கிறிஸ்டியன் மிஷினரி ரொம்ப வேலை பார்த்தது. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ராகுல் காந்தி இருக்கான் பாருங்க. ஓகே, அவன் இந்த திராவிட கூட்டம் இங்க எப்படி உட்கார்ந்து கிறிஸ்டியன் மிஷினரிக்கு சக்கப் பண்ணிட்டு இருக்கோ அதே போல அங்க வந்து ராகுல் காந்தியோட வேலையே ஒண்ணு, ஆதிவாசி என்பது அவர்களை மத்தவெல்லாம் வெளியில இருந்து வந்தாங்கிறது. இதே மாதிரி ஸ்கூரி, அதாவது இவன் ஆத்தா வந்து வெளில இருந்து வந்தவன், ஆனா அதை சொல்ல மாட்டான் இவன். இவன் உன் ஜாதி என்னன்னு கேட்டா எனக்கு அவமானம்னுவான், ஆனா ஊர்ல இருக்கிறவன் ஜாதி எல்லாம் கேட்பான். ஓகே, இத போல அயோக்கியர்கள் இருக்கும் வரை ஓகே இவரெல்லாம். அதனாலதான் அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல் ரெண்டு லெவல் லீடர்ஷிப்பை காலி பண்ணிடணும். ஏன்னா இந்த துரோகிகள் உள்ள இருந்துட்டு இல்லாட்டி கலவரம் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஆனா தெரிந்தோ தெரியாமலோ வேண்டும் என்றோ வேண்டாமலோ நம்ம சோ கால்டு டெமாக்ரசின்னு வந்துட்டு உலகம் ஃபுல்லாத்தையும் அப்பீஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, சோ எனிவே நம்ம நண்பர்களே, இப்ப இதனால என்னன்னு கேட்டீங்கன்னாக்க வனவாசி கஷேத்திரத்தோட இருக்கிற ஓட்டுக்கள் எல்லாம் வந்து இதுக்கு தான் வருது. எங்க மோடி தலைமைக்கு வருகிறது. அதையோடு இல்லாமல் அந்த சம்பத் சுரேன் என்று கூறப்படும் தற்காலிக முதல்வராக காங்கிரஸ் ஜேஎம்எம் அதாவது வந்து இப்ப இருக்கிற சுரேன் வந்து ஜெயில இருந்தப்ப முதல்வராக அமைக்கப்பட்டு உடனே பெயில் இப்படியோ வாங்கிட்டு வெளில வந்துட்டு இந்த அபிஷேக் மனுசிங்கின்னு ஒருத்தர் ஓகே வக்கீல் காங்கிரஸ்காரன், அவன் போனான்னாக்கா சுப்ரீம் கோர்ட்ல எல்லாரும் பெயில் கொடுத்துருவாங்க. அது மாதிரி பெயில் வாங்கிட்டு வந்துட்டு இங்க வந்து வந்த உடனே சம்பத் சுரேனை பதவியில இருந்து எடுத்ததுனால பல பேர் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பல பேர் விலகி இங்க வந்து சேர்ந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பல வனவாசி கஷேத்திரங்கள் கிறிஸ்டியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனால அவங்க வந்து பிஜேபிக்கு இது முடிய ஓட்டு போட்டதே கிடையாது பல இடங்கள்ல. போன முறையே பிஜேபி ஜெயிச்சிருக்க வேண்டியது மோடி தலைமையில. ஆனா என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நிறைய உள்கட்சிகள் விவகாரம் வந்து எல்லாம் பிரிஞ்சு அவனு இவனுக்கு எதிர்த்து அவன் நிக்கிறது, அவனுக்கு எதிர்த்து இவன் நிக்கிறதுன்னு இருந்ததுனால பட்டேங்கே தோ கட்டேங்கே என்று சொன்னாரே யோகி ஆதித்யநாத், அதே போல பிஜேபி ஆனது தனக்கு எதிரியாக தானே நின்று கொண்டு தன்னைத்தானே அழித்து கொண்டது. ஓகே, போன எலெக்ஷன்ல. ஆனா இந்த முறை அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து, ஏன்னாக்க ஒரு முறை இந்த பிரதம மந்திரியில அடி வாங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் புத்தி வந்துருச்சு பெரிய லீடர்ஷிப்புக்கு. ஓகே, எல்லாரையும் கூட்டு போனாதான் முடியும் அப்படின்னு சொல்லி இப்ப அதனால இப்ப என்னன்னு கேட்டா அருமையா பண்றாங்க. இப்ப இந்த எலெக்ஷன்ல வந்து அமோக வெற்றி வரப்போகிறது. ஏன்னாக்க இவங்களுக்கு வந்து ஹிந்துக்கள் ஒற்றுமை எல்லா இடத்துலயும் யோகியோட இந்த குரல் இருக்கிறதே, பட்டேங்கே தோ கட்டேங்கே, என்ன அப்படின்னாக்கா ஹிந்துவே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லாவிட்டால் உனக்கு சாவு என்று கூறும் யோகி ஆதித்யநாத்தின் இந்த குரல் ஜார்க்கண்டை சரி மகாராஷ்டிராவையும் சரி எங்க இந்த பாரதம் ஃபுல்லா வந்து அதை வந்து சுனாமியாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஓகே, அப்படித்தான் எங்க வந்து ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைச்ச இடம் ஹரியானா, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மெஜாரிட்டியில வந்தது. ஆனா இங்க ஜார்க்கண்டில் ஹிந்துக்கள் எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. இப்ப என்னன்னாக்க எல்லாருக்கும் முக்கியமான இது என்னன்னாக்க இவங்க சொன்னது ஒரு வாக்குறுதி என்னன்னாக்க ரெண்டு பக்கம் இருக்கு. அதாவது இந்தி கூட்டம் சொல்லுகிறது, இந்த நாட்டில் தேச துரோகிகளாக வந்தவனுக்கு நான் உதவித்தொகை கொடுப்பேன் என்கிறது இந்த காந்தி கூட்டம். ஓகே, ஆனால் மோடி தலைமையோ கூறுகிறது, இங்கு வந்திருக்கும் தீவிரவாதிகள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவி வந்திருக்கிறார்களே கயவர்கள், அயோக்கியர்கள், துரோகிகள், இவர்களை ஜிஹாதிகள், இவர்களை அவங்க ஊருக்கு அனுப்பிச்சு வைப்போம், துரத்தி விடுவோம் என்று கூறுகிறது. ஆல்ரெடி வேலை ஆரம்பிச்சாச்சு. அதனால சோ ஹிந்துக்கள் வந்து இது வேணும்னு நினைக்கிறாங்க. வனவாசி மக்கள் வந்து இது வேணும், ஏன்னா தன் பெண்களை காப்பாற்ற வேண்டும், தன் நிலத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக பாஜக மூலம் இந்த துரோகிகளை அடித்து துரத்த வேண்டும் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அதோட இல்லாம இந்த இத்தனை நாள் புதைந்திருந்த வனவாசிகளின் இந்த வீர வரலாறு, அவர்களோட தியாகம், அதெல்லாம் பத்தி முதல் முதலில் பேசும் பிரதமராக அவர்கள் மோடியை பார்ப்பதனாலும் அவர் மேல அந்த அபிமானம் இருக்கிறது. எப்படி மாமா தாந்தியா என்றும், எப்படி பிர்சா முண்டா என்ற அந்த மாபெரும் வீரர், சுதந்திர போராட்ட வீரர், தர்ம வீரர், ஏன்னா அவங்க அப்பா அம்மா கிறிஸ்டியனா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. அவங்க யாரு அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. ஓகே, வனவாசிகள்லாம் அவ்வளவு ஒரு இன்னசென்டான பீப்புள். ஓகே, முட்டாள் சொல்ல இன்னசென்ட் அப்படின்னாக்க என்னன்னு கேட்டாங்கன்னா எடுப்பார் கைப்பிள்ளை போல இருப்பவர்கள். ஓகே, தூய்மையான தன்னை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நம்பிக்கையோட இருந்தவர்கள். அவர்களை ஏமாற்றிய வெள்ளைக்கார கிறிஸ்துவ கூட்டம் அவர்களெல்லாம் வந்து கிறிஸ்துவர்களாக மாற்றியது. அப்படி இருந்த இதுல இருந்து வந்தவர் தான் பிர்சா முண்டா. அவர் வந்து பல பேரை வந்து கர்வாப்சி செய்ய வச்சார். தான் வந்து தானும் கர்வாப்சி செஞ்சு சனாத்தனமே சரியானது, ராட்சசனாக நான் இருக்க மாட்டேன் என்று உறுதி கொண்டு சனாத்தனியானார். இத மாதிரிலாம் பல வரலாறுகள் இப்ப மோடி அவர்களே வெளியே கொண்டு வருவதால் அவரையும் அந்த எப்படி பகவான் பிர்சா முண்டாவை பார்த்தார்களோ, எப்படி வந்து மாமா தாந்தியாவை பார்த்தார்களோ, அப்படித்தான் இன்று வனவாசி மக்கள் பார்க்கிறார்கள். இதனாலும் இன்று ஜார்க்கண்டில் பாஜக அமோக வெற்றி பெறும், மோடி மேஜிக் அங்கு வேலை செய்கிறது என்று கூறுகிறது கருத்து கணிப்பு. நம்ம போய் அங்க கிரவுண்ட் லெவல் ரிப்போர்ட்டிங் எடுத்தப்ப நமக்கு கிடைக்கிறதுன்னா, இந்த முறை ஜார்க்கண்டில் முழு பலம் பெற்று மோடியால், ஷாவால், ஓகே, பிஜேபியால் எடுக்கப்படும் அந்த அதாவது ஹிந்துக்களின் வனவாசி ஹிந்துக்களின் நண்பரே இந்த முறை முதல்வர் ஆவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க ஏதாவது கேள்விகள் இருந்தா போஸ்ட் பண்ணுங்க நண்பர்களே, காமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஆன்டி இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் லா வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவங்களை துரத்தி விடுறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன? இதற்காக மக்கள் கொடுக்கும் ஆதரவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம்.